ஒருமுறை கம்பரை காண வந்த அம்பல சோமாசி என்ற ஆணவம் மிகுந்த புலவரிடம் கம்பரின் வீட்டில் சாணி வரட்டி தட்டிக் கொண்டிருந்த ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்கிறாள். வட்டமாக இருக்கும், வன்னி கொடியில் தாவும், கொட்டுபவர் கையில் கூத்தாடும், எரித்தால் சிவசிவ என்பர், அது என்ன என்று கேட்கிறாள். புலவருக்கு சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. அவர் மிகவும் முழிப்பதைக் கண்ட அந்த பெண்மணி, ஐயா, ஒரு நாள் முழுவதும் நேரம் எடுத்துக்கொண்டு நாளை பதில் சொல்லுங்கள் என்று மிகுந்த செருக்குடன் போய்விட்டாள். அப்பொழுது வந்த கம்பரிடம் புலவர் இதை கூற, அதற்கு கம்பர், அது ஒன்றுமில்லையா, அவளுடைய தொழிலை சொல்லியிருக்கிறாள் என்றார். அதாவது சாணி வரட்டி வட்டமாக இருக்கும், மேலும் அதை வன்னி மரத்தின் நெருப்பில்தான் வரட்டியை சுடுவார்கள். சுட்டதும் எடுத்த சாம்பலே திருநீறு ஆகும். அதை நெற்றியில் பூசும்போது சிவ சிவா என்று சொல்லி பூசிக்கொள்வார்கள் அல்லவா, அதைத்தான் அவள் அப்படி சொல்லியிருக்கிறாள் என்றார். அதைக் கேட்டு புலவர் அசந்து விட்டார். ஆக கம்பன் வீட்டில் வரட்டி தட்டும் ஒரு பெண்ணின் தமிழையே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று மிகவும் வருந்தினார். இதனாலேயே கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற பழமொழி வரலாயிற்று. கம்பன் தன் காவியம் முழுதும் தன் வீட்டிலிருந்து வடித்தமையால் அவன் கவி ஆற்றலைக் கண்டு கற்ற கேட்ட பொருளெல்லாம் கவிபாடும் என்பதாகும்.